விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹியூமிக். இந்த ஹியூமிக்கை வச்சு நம்ம எப்படி இயற்கை விவசாயம் செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த துகள்கள் பல பல பலன்னு மின்னுதுன்னு. இந்த மாதிரி நல்லா தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம ஒரிஜினல் அப்படின்னு நம்ப முடியும். அதே சமயத்தில் இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ எடுக்கிறோன்ட்டு ஒரு விரலில் சும்மா நெத்தியில் சந்தனம் வைக்கிற அளவுக்கு தான் எடுத்துருக்கிறோம். அதை வந்து நம்ம இப்போ தண்ணியில் போடுறோம். போடும்போது பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு அதனுடைய ஒரிஜினல் அப்படிங்கிறது நமக்கு இதில் மேலே பார்க்கும்போதும் தெரியும். கீழே பார்த்திங்கன்னா அப்படியே நூல் விட்டுக்கிட்டு வரும் பாருங்கள். அந்த சும்மா நெத்தியில் பொட்டு வைக்கிற அளவுக்கு தான் நம்ம போட்டோம். எந்த அளவுக்கு அதனுடைய பவர் கருப்பாக மாறுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கருகருன்னு நல்லா உங்களுக்கு மாறினா மட்டும்தான் அதனுடைய ரிசல்ட்டு காட்டில் கொடுத்தாலும் நல்லா இருக்குது. தரமானது எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்க. ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் மறுபடியும் நிறையா நண்பர்கள் கேட்குறதுனால அவங்களுக்கான இந்த வீடியோ பாருங்கள். சும்மா நம்ம ஒரு கொஞ்சம் தான் போட்டோம், அதுக்கே இந்த அளவுக்கு மாறுது அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு தரம் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த பெரிய வாட்டர் கேனில் பாருங்கள், இதுலேயும் கரெக்டாக ஒரு விரலில் பொட்டு வைக்கிற அளவுக்கு தான் எடுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி இது ஒரிஜினலாக இருந்தால் மட்டும்தான் நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலதானி விதைப்பு விதைக்கிறோம், விதைக்க முடியலன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி இடத்துக்கு இதை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மண்ணுடைய pH level, அதாவது மண்ணின் கார அமிலத்தன்மை ரெண்டையும் சமப்படுத்தி கொடுக்கும். மண்ணை வந்து எவ்வளோ கெட்டிருந்தாலும் அந்த நல்ல மண்ணாக மாற்றி கொடுக்கறது இந்த ஹியூமிக் பவுடர் செய்யுங்க. அதே சமயத்தில் தரமான பவுடராக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிரிக்கான உணவு, மண்புழுவுக்கான உணவு, எல்லாமே எல்லாத்துக்கும் இது உணவாகவும் செயல்படும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்ணினுடைய ஈரத்தன்மையை அப்படியே பிடிச்சு வைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சியை மெயினாக தூண்டும். வேர் வளர்ச்சியை தூண்டும் போது தான் உங்களுக்கு வேர் வளரும். கீழே எந்த அளவுக்கு வேர் வளருதோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே மேலேருந்து அந்த சும்மா ஒரு 4 பீஸ் போட்டது எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. இந்த பவுடர், இது மாதிரி பவுடர் நம்ம பயன்படுத்தும் போது தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். மண் எவ்வளோ மண் கெட்டிருந்தாலும் அந்த மண்ணை வந்து நல்ல மண்ணாக இது மாற்றும். அதோட இது பார்த்திங்கன்னா சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்தெடுத்து விவசாயிகளே பயன்படுத்தலாம். நம்ம அப்படி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பயன்படுத்துறதுனால பார்த்திங்கன்னா இதுவும் மண்ணை பொது பொதுன்னு பண்ணும். மண்ணில் உள்ள செத்த செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதை வச்சு அனைத்து இடுபொருளும் நம்ம தயாரிச்சுக்கலாம். இதை வச்சு வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம், மீனமிலம் 10 to 15 நாளையில் தயாரிக்கலாம், புண்ணாக்கு வச்சு NPK தயாரிக்கலாம். இதை ஒரு லிட்டரை வச்சு மீண்டும் மீண்டும் பெருக்கி கொள்ளலாம். இதெல்லாம் இயற்கை விவசாயத்தில் வந்து logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம்.